Hi friends, good evening. நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமையை எட்டுவதற்கு இந்த விஷயங்களை செஞ்சால் போதுங்க. ரொம்ப அதீதமான ஒரு விஷயம், ஒரு நல்ல நிலைமையை எட்டுறதுக்கு மிகப்பெரிய ஒரு உச்சம் எட்டுவதற்கு தேவையான முயற்சிகளை நம்ம போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மலைப்பாக நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நார்மலாக படிங்க, பன்னெண்டாவது வரைக்கும் பெரிய மார்க் எடுக்கணுங்கிற கோலோடு படிங்க. ஒரு வேளை உங்கள் மனசில் ஏறலை, படிக்கிறது மூளையில் டக்குன்னு கிராஸ்ப் ஆக மாட்டேங்குதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அறுபது மார்க் எடுக்கிற அளவுக்கு படிங்க. அதுவுமே கஷ்டமாக இருக்கா, பாஸ் பண்ணுற அளவுக்கு படிங்க, பாஸ் பண்ணிவிடுங்க பன்னெண்டாவது. ஓகேங்களா? பன்னெண்டாவது முடிச்சுட்டு மினிமமாக ஒரு டிகிரியை படிங்க. உங்களுக்கு எந்த துறை பிடிச்சிருக்கோ, அது இன்ஜினியரிங், ஆர்ட்ஸ், சயின்ஸ் எதுவாக இருந்தாலும் ஒரு பேச்சுலர்ஸ் டிகிரி படிங்க. அதை முடிச்சிருங்க. அதை முடித்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை நம் கையில். இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் ஃபவுண்டேஷன். இதுக்கப்புறம் நம்ம நல்ல நிலைமையை எட்டுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது பர்சன்ட் நம்ம அடைஞ்சிட்டோம். மீதி உள்ள எழுபது பர்சன்ட்டு நம்ம கையில் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கையில் தான் இருக்குது. என்னென்னா இந்த ஸ்கில்ஸ். அஃப்கோர்ஸ் நம்ம அந்த முப்பது பர்சன்ட் எட்டுறதுக்கு நம்ம பெற்றோர்கள் உதவி செஞ்சுருப்பாங்க, நம்மளை சார்ந்தவங்க நமக்கு பொருளாதாரத்தில் உதவி செஞ்சுருப்பாங்க. ஆனால் அது தாண்டி எல்லாம் படித்து முடித்து முப்பது பர்சன்டேஜ் தாண்டிட்டோம், முப்பது பர்சன்டேஜ் கிணற தாண்டிட்டோம். அதுக்கப்புறம் ஸ்கில்ஸை வளர்த்துக்கணும், நிறையா திறமைகளை வளர்த்துக்கணும். அங்கே தான் நம்ம நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஃபாலிங் ஷார்ட்டாக நம்ம உணர்கிறோம். தாழ்வு மனப்பான்மை வருது, அல்லது இது நமக்கு முடியுமா, அல்லது சரியான முயற்சிகளை இடாமல் இருக்கிறது. நிறைய திறமைகள் இருக்குங்க, ஏகப்பட்ட திறமைகள் இருக்குது. Soft skills, technical skills, computer கோர்ஸுக்கு போங்க, ஸ்போக்கன் இங்கிலீஷ் கோர்ஸுக்கு போங்க, டிரைவிங் ஸ்கில்ஸ், டைப்பிங்க்கு போங்க. ஓகேங்களா? நிறைய திறமைகளை நிறைய வளர்த்துக்கோங்க. இன்னொரு இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு நீங்கள் போகிறீங்கல்ல, அந்த வேலை நீங்கள் ஜாயின் பண்ணுற மொதல் வேலையாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வாழ்க்கையில் எந்த கட்டத்தில் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னால் செய்கிற எந்த வேலையாக இருந்தாலும் சரி, இந்த முதல் வேலையும் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி செய்கிற அந்த கட்டத்தில் செய்கிற வேலையும் அதே அளவு கமிட்மெண்ட்டோடு இருக்கணுங்க. ரொம்ப அட்மோஸ்ட் கமிட்மெண்ட், சின்சியாரிட்டி. அந்த ஒர்க்கை வந்து ரொம்ப பார்த்து பார்த்து நம்ம நம்பி கொடுத்துருக்காங்க இந்த ஒர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு கமிட்டடாக சின்சியராக செய்கிறது, லாயலாக நேர்மையாக இருக்கிறது, நம்ம வேலை செய்கிற நிறுவனத்துக்கோ முதலாளிக்கோ ரொம்ப நேர்மையாக இருக்கிறது, நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கிறது, வேலையை சுத்தமாக செஞ்சு முடிக்கிறது, சின்ன சின்ன டீட்டெயில்ஸை கூட பார்த்து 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 செஞ்சு முடிக்கிறது. இப்போ நான் சொன்ன ஆரம்பத்துலேருந்து சொன்னேன் இல்லைங்களா, இது எல்லாத்தையும் சேர்த்து பாருங்கள், இதுதான் நம்ம நிலைமை நல்ல ஸ்டேட்டஸ்க்கு வர்ற வழிங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு ஒரு வேலைக்கும் வந்துட்டீங்க, நல்லா படித்து நல்ல ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் பண்ணி ஒரு வேலைக்கும் வந்துட்டீங்க, ரொம்ப சின்சியராக செய்கிறீங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் லிஃப்ட்டில் மேலே வர்ற மாதிரி நீங்கள் இது வரைக்கும் பண்ண எல்லா விஷயங்களும் உங்களை மிகவும் உயரத்துக்கு வருவதற்கு, மிக உச்சமான ஒரு வேலைக்கு பொசிஷனுக்கு வர்றதுக்கு இந்த விஷயங்கள் கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். அதில் மாற்றுக்கிறதுக்கே இடமில்லை. மிக்க நன்றி. பார்த்தது.